காத்த என் புதுக்கோட்டை அரண்மனை இப்படி இடிஞ்சு போய் தூணுக்கெல்லாம் சாஞ்சு போய் கிடக்கிறோம். என் தம்பி என் அண்ணனும் எத்தனை பேர் பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் உருட்டிக்கிட்டு போகிறாங்களோ, எத்தனை பேர் லைட் எரியாமல் செல் லைட் அடிச்சு போகிறானோ, எத்தனை பேர் ஒத்தையில் ஊருக்கு எல்லையில் பேய்க்கு பயந்துட்டு அங்கேயே நிற்கிறேன்.
பாண்டினே
இருக்கிற ஆளு ஊரா உள்ளூரா வெளியூரா? வெளியூர் ஆள் ஊரா கை தூக்குங்களேன், அப்படியே அஞ்சு வீட்டுக்கு போங்க. என்னப்பா நாடை வேணாம்ட்டேன். முந்நூறுரூவா தயக்குழி வாங்கின டெய்லரு ஒரு பாக்கெட்டு வைக்கலை. என்ன ஊர்? மாங்கனாம்பட்டி. எம் முத்துக்குமார் பூசாரி மகன் எம் விக்ரமன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். விக்ரமுக்கு பிறந்த நாளா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நூற்றி ஒன்று. நன்றி நன்றி. கேக்கு வாங்க காசு வச்சிருக்கீங்கள? சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன மச்சான் சுருக்கு போய் பயங்கரமா இருக்கே.
என்ன கதைக்கு வாரேன்.
ஆ
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா
ஆஹா
நம்பிராஜன். எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. போதும் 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 போதும், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். எங்கள் ஆத்தா போன ஒரே மியூசிக்கில் கொண்டுட்டாங்க. நான் உட்காந்துட்டேன். ஏம்ச்சேன் ரெண்டு பேரும் இந்த சீரியஸாக கிடக்காங்க.
மச்சான் நல்லா இருக்கா இல்லை?
ஏயா ஓடிச்சோம். எங்கள் அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அவங்க அப்பா, அவங்க வேறெல்லாம் கதையில் இல்லை. எல்லாருமே தலைவராக இருந்தாங்க. இங்கே பூலோகத்திலே தமிழ்நாட்டில் எட்டாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு ஒரு எலெக்ஷன் பிரசிடென்ட் எலெக்ஷன் வைக்கணும்னா அடிச்சுக்கிட்டு இருக்கணும். எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. எங்கள் அப்பா நின்ற எலெக்ஷனே வேறு. என்னப்பா பாத்ரூம்பா ஏழு குடிச்சதேன்.
ஓஹோ
ஏழு குடிச்சில் மிஞ்சி மிஞ்சி போனேன் இருபத்தி மூணு ஓட்டு. போன எலெக்ஷனில் எங்கள் அப்பா நின்றார் நம்பிராஜன், ஒத்த ஓட்டில் தோற்று போனார். சே, அது ஏன் பெரிய கிரகம்.
இந்த கிளம்பிட்டாங்கல்ல, அவன் ஜெயிக்கவே முடியாது என்ன பத்து வருஷத்துக்கு. அவனா நீர்மலை வாசிப்பா வாசிக்க அப்பா என்னன்னு கேளுங்க மச்சான்.
சொல்லுங்க மச்சான்.
நீங்கள் இதில் ஃபீல் பண்ணணும்.
அதுதான் ஃபீல் பண்றேன்.
எங்கள் அப்பா ஒத்த ஓட்டில் தோத்தாரே எப்படி மச்சான்னு கேட்குறீங்களா?
எப்படி மச்சான் தோத்தாரு?
அதைத்தான் ஓன்ட்டு கேட்குறேன். இல்லை ஏன்ட்ட கேட்குறேன் மச்சான். அப்பாவுக்கு தெய்வ பக்தி அதிகம்.
ஓ
ஓட்டு போட போய் இப்போ தானே நம்ம தமிழ்நாட்டில் தானே இயந்திரம் கம்ப்யூட்ரு.
ஆ
எங்கள் ஊர் குறிஞ்சி நாட்டில் அந்த காலத்தில் வந்து ஸ்டாம்பு தான், சின்னத்தில் குத்துவாங்களா லப்பலப்புன்னு.
ஓஹோ ஆமாம், லப்பலப்புன்னு.
அப்படி எங்கள் அப்பா ஓட்டு அந்த சிலாப்பா அது வேற என்னையா சிலிப்பா
ஆ ஸ்லிப்பு. ஆ
அந்த பேப்பரை கொடுத்துருக்காங்க. கொடுக்கும் போது அவருக்கு சாமி இறங்கிருச்சு. சாமி இறங்கி மங்கு மங்குன்னு குதிச்சு விட்டு எங்கள் அப்பா நின்றது தென்னை மரம் சின்னம், எதிர்த்தவன் நின்றது புளிய மரம். இவனே புளிய மரத்தில் குத்திட்டு வந்துட்டியா அருள் பிடிச்சி.
அருள் அருள் பிடிச்சா.
ஏட்டா எத்தனை சோகம்டா என் குடும்பத்தில். மச்சான் அடுத்து கேளுங்க மச்சான்.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
எங்க அப்பா உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு மாமா வேணும்.
ரோசக்காரன் எங்க அப்பா. பாட்டன் போட்டேன் காலத்துல இருந்து கட்டி காத்த தலைவர் பதவியை இழந்துட்டேன்னு அவர் உள் மனசுல கடப்பாறை குத்த குத்த
ஐயோ வலிச்சிருக்குமே கடப்பார குத்த குத்த.
தூக்கத்துல கனவுல தான் நேர்லயே குத்துனாங்க.
கனவுல மச்சான் சரி.
எங்க அப்பா தூக்கு போட்டு ஜாகலாம்னு கயத்தை எடுத்துட்டு போயிட்டார்.
ஐயோ மனுஷன் மாமா அப்படி போக மாட்டாரு.
அப்படித்தான் எங்க அம்மாவை அழுதுச்சு போயிட்டு.
நல்ல மனுஷன் மாமா.
கதையை கேளுங்க. போய் அங்கே போய் பார்த்தா தூக்கு கயிறுக்கு பதிலாக கொட்டையில் கட்டுவாங்கல்ல இந்த நார், அந்த ரோலை எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ஆமா. ஐயோ கழுத்தா இருக்குமே வலிக்குமே மாமாவுக்கு.
அதை தெரிஞ்சுதான் திரும்பி வந்துட்டாப்புல. அடுத்து அப்பா மறுநாள் ரெண்டு மணிக்கெல்லாம் மச்சான் மறுபடியும் நல்ல நேரம் பார்த்து கெவலி கத்திருக்கு, இப்போ செத்து போகும்னு அப்பா கயிறு எடுத்துகிட்டு போயிருக்காரு.
என்ன பண்ணாரு? ஐயோ
அவர் எந்த மரத்தில் நிற்கணும்னு ஐடியா பண்ணியிருந்தாரோ அதே மரத்தில் ஒருத்தன் தூக்கு போட்டு தொக்கி இருக்கியா.
ஐயோ அவனுக்கு என்ன நிலைமையோ.
என்னை சாக போகிற எவனாவது பயப்படுவானா? எங்கள் அப்பா பயந்துக்கிட்டு ஓடியாந்துருக்காரு. கம்மாயில் பாலம் கட்டி இருந்திருக்காங்க ஈரத்துக்கு அதுக்கு அதை அவன் தள்ளி விட்டாங்க.
ஐயோ
மூணே லட்சம் ரூபா டெண்டருக்காரன் காசை வாங்கிட்டியா மச்சான்.
எத்தனை சோகம் படாது, என்னடா அது அலிபாபா நாற்பது திருடர் படம் மாதிரி. இப்போ இப்போ கேளுங்க மச்சான், நீங்கள் நொந்துருவீங்க, அழுதுருவீங்க.
ஐயோ சொல்லுங்க மாமா பத்தி.
கம்மா கரை இதாக இருக்கு பாருங்க, இதோட நாலு மடங்கு நம்ம ஊரில் பெருசு.
ஆமா பெருசு.
அதில் போய் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அப்பா
என்ன பண்ணார் மாமா?
உச்சி கொப்புல போய் சுருக்க போட்டுக்கிட்டு குதிச்சிருக்கேன்.
ஐயோ சிரிக்காம சிரிக்காம சொல்லுங்க மாப்பிள்ள.
கொப்பு ஒடிஞ்சு என்ன மரம்னு தெரியாம உண்ட முருங்கை மரத்தில் போய் ஒடியும் போது அங்கனக்குள்ள ஒருத்தன் வெளியே இருந்துட்டு உட்காந்துருக்கான்.
ஐயோ நாரி தொலைஞ்சிருக்குமே
அவன் மேலே விழுந்து அவனுக்கு ஒத்த பல் வரிசையே இல்லை மச்சான். அப்போ
மாமா.
அந்த உட்காந்தவன் தேன் மச்சான் பெரிய வேலை பார்த்து விட்டியா.
என்ன பண்ண?
அவன் மம்பட்டி அப்படி திருப்பி விட்டு
ஐயோ கொத்திருக்குமே மாமாவுக்கு, ரத்தம் வளைஞ்சிருக்குமே மாமா. ஐயோ ஐயோன்னு கத்திருப்பாரே மாமா, ரத்தமா ஊத்திருக்குமே மாமா.
ஏழை வள்ளிதிர மனமா அரைச்சிருந்த நாடாமாடா. அது அதோட பெரிய வேட்டு கொடுக்குறிய நீங்க.
இருக்கட்டுப்பா,
அதில் அப்பாவுக்கு எப்படியோ வெதரில் வெட்டி பிடிச்சி
என்ன சொன்னீங்க?
ஆமாப்பிள்ள வேமா வழிதாங்க ஓடியாந்து ஏட்ட சொன்னார், மகனே வீரத்தேவா பொடி எடுத்துட்டு வாப்பான்ட்டாரு.
என்னன்னு எந்த பொடிய?
நான் மிளகா பொடியை எடுத்துக்கொண்டு
ஐயோ எரிஞ்சிருக்குமே, நான் என்ன பண்ணுவேன் மாமா? கதை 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 கதைன்னு இருந்திருக்குமே மாமா. ஓ வெதர் எல்லாம் அப்படியே செதறி இருக்குமே மாமா. கண்ணு எரிஞ்சா கூட நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களே. வெதர் எரிஞ்சா என்ன ஆயிருக்கும், என்ன பண்ணிருப்பீங்க மாமா? மாமா வெதரு போச்சே மாமா.
கடைசியில் இதுதானே மாப்பிள்ளை நடந்துச்சு இல்லையா?
வெட்டுப்பட்டு படுத்து கிடந்த ஆளுக்கு சுடுகாடு வரைக்கும் போயிட்டே இல்லடா.
மியூசிக் கேன்சல் ஆகி போச்சே. சி, எஃபர்ட் பண்ணி வார்த்தது போச்சே.
போதும்பா. எங்கள் அப்பா நல்லாத்தான் இருக்காரு.
நல்லா இருக்காரா?
என்ன அவர் எக்கேடு கெட்டு போனான்னு சொல்லவே மாட்டேன்.
ஏப்பா
இது யார் அவன்? இவ்வளோ அம்மலங்குளம் நடக்குது, ரெண்டு இன்ச்சு போர் போட்டு படுத்துக்கிறீங்க. கண்ணே சுமதி, இவன் நாடகத்துக்கு வந்தாலும் பரிசம் போட வந்தா.
என்ன சோ காட்டிட்டா இருக்கிறாங்க சுமதின்னு சொல்லிவிட்டு ஏன்னு பார்க்குறேன்.
வா வா வாடா தங்க வாடா.
மாமா.
பரவாயில்ல, நல்ல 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 பொழைச்சிக்க.
யாரு கூப்பிட்டாலும் இப்படிதான் போவியாம்மா?
நாடக உலகத்தில் எல்லாரும் என்னைய மாதிரி இருப்பான்னு நடுங்காத.
ஆமாம், உன்னை மாதிரி இருக்கிறதுல நீ தான் மாமா மோசமாக இருக்கிற.
ஏம்மா நீ நல்லா இருடா. காவலுக்கு போகணும்.
எத்தனை தடவை கூப்பிடு மாமா தங்கச்சியை.
தங்கச்சி வள்ளி வள்ளி என்ன வந்தா வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டா புது கோலந்தான், சொல்லி தந்து சொல்லி கேட்டு தினம் சொல்லி தந்து சிந்து பாடினா வள்ளி வள்ளி.
மம்மி கம்மிங்க.
ஆனா மச்சான், நான் என்ன வேணாலும் புள்ள பண்ற பக்கமேல சூப்பர் மச்சான்.
ஆ
நீங்க நல்லா இருக்கணும் ப்ரோ.
இப்படிதான் ப்ரோ சொல்றீங்க. ஆம் ப்ரோ. ஆ அப்படியே ராஜாவே.
உன்னை விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் கிட மாட்டேன். ஓயாமலே மழை தூறலாம், போகாதையா மணல் வாசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன், என்ன ஆனாலும் வெக்கம் கிட மாட்டேன்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இரு. நீ எழுபத்தேழு வயசுக்கு நல்லா இரு.
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும். அண்ணா, இவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ ஆமாம், அஞ்சரை வரைக்கும் தான். அப்புறம் எனக்கு சித்தி மக வேணும்.
என்ன அப்படி சொல்றியா?
அவ்வளோதாத்த அந்த நாடகத்தில் ஏதோ தடவிட்டு இருக்க உனக்கு பொறுக்கலையா?
எனக்கு இந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே.
ஆ எக்கோ குறை ஆனந்த் டியூட்டியில் காட்டாரு.
ஆமா. ஆனா அண்ணே அண்ணே இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம், விடு விடு, அவங்க நாளைக்கு தீபாவளி செலவுக்கு தராமல் போயிடுவாங்க. பூரா வெடிக்கும் க கறிக்கும் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா,
அப்போ தொட தொட என் கம்ப்யூட்டர் பிள்ளை ஏற்றிடும் ப்ரோ.
அப்படியா?
நீங்கள் தொட்டீங்களா?
இல்ல மாமா, தங்கச்சிய நான் போய் நான் தொடாம அப்புறம் என்ன?
இல்லை மாமாவா? ஆ
தங்கச்சிய பாத்துக்கிட்டது பார்த்தோமா இல்லையாப்பா?
அக்காவை போய் தொடணும் மாமா. என்ன மாமா நீ இப்படி பேசுற?
இல்லை, எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ரீசார்ஜ் இல்லைன்ட்டாங்களா? டேய் தங்கச்சி,
அண்ணா இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பிள்ளைக்கு நீங்க மூணு முடிச்சு போடணும்.
ஏ எவன் முட்டாட்டின்னு தெரில, பேசாம இரு.
ஒரு பேச்சு வந்து பழிக்க முடியும் பாதகத்தி மக்களா. பவுடர் போட்டு தங்கச்சி நீ பறைய வரட்டு, நீ வர்ற ஏ நீ வந்ததுலேருந்து இந்த ஊரில் ஏமாத்துற ரேணுகா.
அண்ணா ஆ என்னென்ன பண்றீங்க?
ஏ மச்சான், நீங்கள்லாம் என்னங்க பெரிய உங்களை ஒரு சர்ச்சு மாதிரி நினைக்கிறேன், நீங்கள் சர்ச்சு மாடு மாதிரி உட்காந்துருக்கீங்க.
ஓ என்னங்க சொல்றீங்க?
வள்ளி ஆட சொல்லுங்க.
ஓ அப்படியா?
நடுவர் நீங்கள் தாங்க.
அப்படியா?
ஆ
அம்மா பிள்ளையெல்லாம் ஆசைப்படுதுங்க, சின்னஞ்சிருச்சுங்க, அதுகளுக்கு ஒரு ஆட்டத்தை போட வேண்டியதுதானே.
அதான் அதான்.
எந்த பிள்ளைய?
இந்த இருக்காம சின்னஞ்சிருச்சுங்க நாங்கள் தான்.
நீங்க எல்லாம் சின்ன சிரிச்சுங்க ஆட்டம் போடணுமா?
ஆமாம் ஆமாம் போடுவோம்.
அண்ணா எனக்கு ஆட தெரியாதுண்ணா.
ஏ உள்ள வந்து குறும்பி தறிக்க அரைஞ்சு விடுறேன். உன்னை உன்னை தங்கச்சின்னு தங்கச்சின்னு வள்ளிக்கிழங்கு தோண்டிய
எங்க தங்க தங்கச்சி அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
என்னப்பா இடத்துக்கு தலைவிப்பா, அப்படி போய் திட்டலாமா?
பழத்துலேருந்து அதான் ஏன் தங்கச்சிங்க நான் தூக்கி தூக்கி வளர்த்தேன்.
எப்படி ஆடணும்?
ஏன் இப்படியே பேசிட்டே இருக்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஆட விடுங்க.
ஆடுவாங்க.
ஆடட்டும், ஆடுங்க.
வந்துட்டாங்க டீச்சர் மயிர் மக.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஏய் பக்கவாதம் வந்துருச்சு போல தெரியுது.
அண்ணா இப்படி ஆடலாமா?
முத ஆடும்போது வார்ம் அப் பண்ணிக்கணும்.
ஓ இது பேர் தான் வாமப்பா.
நீ என்ன பண்ணுறேன்னா போய் நைட்டியை போட்டு வா. இதுலயே ஆடலாம். இந்த ட்ரெஸ் ஆடையில.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம்
நான் சும்மா தான் லோடு பண்ணி நிற்கிறேன். சிமெண்ட் மூடையை என் பக்கமே தூக்கி விடுறேன்.
ஐயய்யா
ஆலோலம்.
ஆலோலோ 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 ஆலோலமே.
மணியே மணியின் ஒளியே சுமதி அடித்தாடியே சொல்லடி அபிராமி.
அட ஏயா ஆடிட்டு இருக்கும்போது கம்மனேரியா. ஏய் ஆட விடுறா, ஏன் ஏன்னு ஆட விடு, விட்டா பாவாடைக்குள்ளே பூந்துருவோம் போல.
ஆடி பிடுங்கணும் அது போதும். தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று வள்ளிக்கு வள்ளிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல ஆளுக்கு.
ஆ ஒன்று கடிங்க உட்காந்து.
காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கணும். நான் மேலே நின்று பார்க்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
ஆ நான் ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
மாமா நீ கீழே நின்று பாரு மாமா.
சே ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
ஏன் மாமா?
ஒரு பக்கம் நல்ல நீர், ஒரு பக்கம் உப்பா சேகரிச்சு.
வாயை ஆண்கள் தான் பார்க்கக்கூடாது.
ஏய் புனல் வச்சுக்கிறவா.
நான் மேலே நின்று பார்க்குறேன், நீங்க கீழே நின்று பாருங்க.
சோ
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும். ஆனாலும் சோ.
ஏ மாமனுக்கு எங்கி மண்ணோ மத்தளங்கொட்டுங்கடி ரெட்டையாள வெங்கடேஸ்வரன மேடைக்கு வர சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி. ஆசோ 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 சோ ஏ சோ சோ சோ.